பாஜக தலைவர் annamalai கோயம்புத்தூரில் நின்று தோற்றாலும் தோற்றார் இப்போது எல்லோரும் சொல்லி வைத்தாற் போல annamalaiயை லைனு கட்டி தாக்க தொடங்கி இருப்பதன் பின்னணி மெல்ல மெல்ல வெளியே வர தொடங்கியிருக்கு. தமிழ்நாட்டில் அதிமுகவும் பாஜகவும் இணைந்து கூட்டணியோடு செயல்பட்டு இருந்தால் 30க்கும் மேற்பட்ட இடங்களை தட்டி தூக்கியிருக்கும். ஆனால் annamalai தான் இதற்கெல்லாம் ஒத்துவரவில்லை என்ற போக்கில் அதிமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர்களான spvelumani, rpudhayakumar என எல்லாம் பேச தொடங்கிய அதே நேரத்தில் பாஜகவை சேர்ந்த tamilisai soundararajan annamalai சொல்வது அது அவருடைய கருத்து, ஆனால் இரண்டு கட்சியும் சேர்ந்து வியூகம் அமைத்து இருக்கணும்னு சொல்லி இருக்காங்க. ஆனால் இதற்கெல்லாம் பதிலடி கொடுக்கும் விதமா annamalai சொல்லும் ஒரே விஷயம், நான் பேசுவதை பார்த்தால் இனி அதிமுக உடன் கூட்டணி வைத்து செயல்படுவது போல தெரிகிறதா, அப்படி வேண்டும் என்றால் வேறு ஒரு தலைவரை வைத்து அனுசரித்து செல்லும் பாஜக என ஓப்பனா சொல்லிட்டாரு annamalai. இதை கேட்ட பாஜகவினரே அதிர்ச்சி ஆகி இருக்காங்க. ஆனாலும் அதிமுக மற்றும் பாஜகவில் உள்ள மூத்த தலைவர்கள் annamalaiயை டார்கெட் செய்ய தொடங்கி இருப்பதாக விமர்சனம் கடுமையாக எழுந்து இருக்கு மக்கள் மத்தியில். அதே நேரத்தில் பிரதமரின் நேரடி பார்வையில் இருக்கும் annamalai பிரதமர் என்ன சொல்கிறாரோ அதை மட்டும் கேட்போம் என உறுதியாக இருக்கிறாராம். அதே போல annamalaiயின் விருப்பம் என்னவென்று தெரியாமல் பிரதமர் கூட annamalai விஷயத்தில் அவராகவே முடிவு எடுக்க தயங்கும் அளவுக்கு annamalai மீது அதிக அன்பும் பாசமும் நம்பிக்கையும் வைத்துள்ளார். அந்த ஒரே காரணத்தை தான் annamalai பேசும் போதெல்லாம் எனக்கு பிரதமரும் தேசிய தலைவரும் என்ன சொன்னார்களோ, எப்படிப்பட்ட அரசியலை இங்கே செய்ய சொன்னார்களோ அதை நான் சரியாக செய்கிறேன் என அடித்து நொறுக்குகிறார் annamalai. இப்படியான நிலையில் annamalai தான் காரணம் என பாஜக மற்றும் அதிமுகவின் மூத்த தலைவர்கள் கருத்து தெரிவித்து வரும் நிலையில், அப்படி என்றால் டிடிவி, சசிகலா, ஓபிஎஸ் இவர்கள் மூவரையும் அனுசரித்து செல்வதில் அதிமுகவுக்கு பிரச்சனை இல்லதானே என விமர்சனம் எழுந்து உள்ளது. நிலைமை இப்படி இருக்க annamalai மாநில தலைவர் பதவியில் இருந்து வெளியேறினால் அடுத்ததாக தமிழகத்தில் பாஜகவின் வளர்ச்சி எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க மக்களே? உங்களது கருத்துக்களை மறக்காமல் பதிவிடுங்க.
நான் சொல்ற கட்சி பேரெல்லாம் நோட் பண்ணிக்கங்க. தமிழகத்தில் இத்தனை கட்சிகள், திமுக, காங்கிரஸ், விசிகே, கம்யூனிஸ்ட், கொங்கு கட்சி, அதை தாண்டி ஒரு ஒரு ஊரா போங்கண்ணா, இத்தனை கட்சிகள் சேர்ந்து இந்தியா முழுவதும் இவர்கள் ஒன்றாக இணைந்து பாரதிய ஜனதா கட்சி பெற்ற எம்பியை இந்தி கூட்டணி பெறல. எங்க கூட்டணி விடுங்கண்ணா, பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் பெற்றிருக்கக்கூடிய எம்பி 240. இந்தி கூட்டணி பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வரக்கூடாது என்று தடுப்பதற்காக இவ்வளவு பெரிய கூட்டணி அமைச்சாங்க. அவர்கள் பெற்றிருக்கக்கூடிய மொத்த எம்பி 231. ஸோ இந்தி கூட்டணி பாரதிய ஜனதா கட்சியினுடைய எம்பிக்களை அவங்களால ஓவர்டேக் பண்ண முடியல. அதான் மக்கள் கொடுத்திருக்கக்கூடிய மெசேஜ். அதே நேரத்தில் உங்களுக்கு தெரியும், கொரோனா பெருந்தொற்றுக்கு பிறகு உலகத்தில் எந்த கட்சியும் தன்னுடைய ஆட்சியை தக்க வைக்கல. ட்ரம்ப் அவர்கள் ஆரம்பிச்சு ஐரோப்பிய நாடுகள் போங்க, யாருமே ஆட்சியை தக்க வைக்கல கொரோனாக்கு பிறகு. ஆனால் கொரோனாக்கு பிறகு தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியை தக்க வைத்திருக்கின்றோம். அதுவும் இந்தியாவில் பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்களுக்கு பிறகு மூன்றாவது முறையாக modi அவர்கள் பிரதமராக வந்திருக்கின்றார்கள் என்பது சாதனை தானுங்கண்ணா.